வணக்கம். இந்த சேனலை பார்ப்பதற்கு முன்பு ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கும் நடைமுறை. பெயர் விடுபட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கை, திருத்தம், மறுப்பு பணிகளை ஜனவரி பதினெட்டு வரை மேற்கொள்ளலாம். பெயர் இல்லாதவர்கள் படிவம் ஆறு மைனஸ் ஏ நிரப்பி அதற்கான உறுதிமொழி படிவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா உறுதிமொழி படிவம் சிறப்பு தீவிர பணிக்காக கொடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு படிவம் போலவே இருக்கும். இரண்டாயிரத்திரண்டு மற்றும் இரண்டாயிரத்து ஐந்து பட்டியலில் இடம்பெற்ற தங்களது பெயர் அல்லது பெற்றோர்கள் விவரங்களை நிரப்பித் தர வேண்டும். தகவல்கள் சரியாக இல்லாத பட்சத்தில் அதற்கான ஆவணங்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். படிவம் ஆறு மைனஸ் ஐ வாக்குச்சாவடி நிலை அலுவலர், வாக்காளர் பதிவு அலுவலர், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர் அலுவலகங்களில் நேரடியாக பெறலாம். தேர்தல் ஆணையத்தின் செயலி அல்லது இணையதளம் மூலமாக ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். தேவைப்படும் ஆவணங்கள்: பாஸ்போர்ட், கல்விச் சான்றிதழ், தகுதியான மாநில அதிகாரி வழங்கிய நிரந்தர வசிப்பிட அல்லது சாதிச் சான்றிதழ், அரசு வழங்கிய நிலம் அல்லது வீடு ஒதுக்கீடு உள்ளிட்ட ஆவணங்களுடன் விண்ணப்பித்தால் மட்டுமே பெயர் சேர்க்கப்படும். முகவரி மாற்றவும், தற்போது பட்டியலில் உள்ள விவரங்களை திருத்தவும் படிவம் எட்டு மைனஸ் ஐ கொடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையம்.